அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கெகல்பத்திர பத்மே உள்ளிட்ட தரப்பினர் சட்டவிரோதமாக ஈட்டிய சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். முதலீடு செய்வதற்காக அரசு காணிகளை அடையாளம் காண்பதற்கான ஆய்வொன்றும் ஆரம்பம். பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்ட போதிலும் பஸ் சேவைகள் வழமையான முறையில் இடம்பெறுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவிப்பு. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிப்பு. இலங்கை சிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளான கெகல்பத்திர பத்மே உள்ளிட்ட தரப்பினர் சட்டவிரோதமாக ஈட்டிய சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் வழிநடத்தலில் கெகல்பத்ர பத்மே எனும் நபர் சட்டவிரோதமாக ஈட்டிய பணத்தில் இருந்து நாட்டில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ள பல்வேறு அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பில் தற்போது விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். சில சொத்துக்கள் அவர்களின் உறவினர்களின் பெயர்களில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதற்கு மேலதிகமாக கொமாண்டோ சலித்த எனும் நபரின் சில சொத்துக்கள் தொடர்பிலும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான குறித்த சொத்துக்கள் தொடர்பில் விரைவில் நீதிமன்றத்திற்கு விடயங்களை முன்வைத்து தடை உத்தரவை பெற்றுக்கொள்ள உள்ளதாக போலீசார் கூறினர். இலங்கை இந்தோனேஷிய சர்வதேச போலீசார் இணைந்து நடத்திய ஒன்றிணைந்த சர்வதேச சுற்றுவமைப்பின் மூலம் கெகல்பத்திர பத்மே உள்ளிட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் 3 குழுக்களின் தலைவர்கள் உள்ளிட்ட 6 பேர் இந்தோனேஷியாவில் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் கொமாண்டோ சலித்த பெக்கு சமன், பானந்துறை நிலங்க, தெமிலி லகிரு என அழைக்கப்படும் பாதாள உலக கோஷ்டியின் தலைவர்களும் அடங்குகின்றனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெக்கு சமனின் மனைவி மற்றும் அவர்களின் பிள்ளையும் இருந்துள்ளனர். பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்ட போதிலும் பஸ் சேவைகள் வழமையான முறையில் இடம்பெறுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. நாளாந்தம் 4600 வரையான பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படும் என அதன் பிரதி பொது முகாமையாளர் HRD Chandrasri குறிப்பிட்டார். அவற்றில் 4500 வரையான பஸ்கள் நேற்றைய தினம் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டதாக அவர் கூறினார். இதனிடையே இலங்கை போக்குவரத்து சபையின் சில தொழிற்சங்கங்கள் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பு இன்றும் தொடர்கின்றது. ஒன்றிணைந்த நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்தும் போது ஏற்படும் சில சிக்கல்களை முன்வைத்து இந்த பணி பகிஷ்கரிப்பு ஆரம்பிக்கப்பட்டதாக தேசிய ஊழியர் சங்கத்தின் இலங்கை போக்குவரத்து சபைக்கான இணை செயலாளர் ரஞ்சித் சொய்சா தெரிவித்தார். மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பெருவிழா மன்னார் நகரசபை மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. வடமாகாண கல்வி அமைச்சின் பண்பாட்டு அலுவலர்கள் அலகின் அனுசரணையுடன் மன்னார் மாவட்ட செயலகமும் மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பேரவையும் இணைந்து ஏற்பாடு செய்த மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பெருவிழா நேற்று நடைபெற்றது. இதன்போது பிரதம விருந்தினர்கள் கலாசார பண்பாடுகளை பிரதிபலிக்கும் வகையிலான கலை கலாசார நிகழ்வுகளுடன் மன்னார் பிரதான பாலத்தில் இருந்து மன்னார் நகரசபை மண்டபம் வரை ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய பிரதேச செயலகங்களின் ஏற்பாட்டில் பல்வேறு கலை நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மண்ணலில் நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன், வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன், திணைக்கள அதிகாரிகள், கலைஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். புத்தளம் மதுரங்குழி கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட கிராமங்களில் முன்னெடுக்கப்பட்ட விவசாய பயிற்சிகள் பல்வேறு நோய் தாக்கங்களினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். புத்தளம் மதுரங்குழி கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட புளிச்சாங்குளம் உள்ளிட்ட பல கிராமங்களில் சிறுபோக வேளாண்மை அறுவடை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நெற்பயிற்சிகள் எரிநோய், மஞ்சள் நோய் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் தாம் பாரிய நட்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
450 ஏக்கருக்கு மேலே வெள்ளாமை செஞ்சு வச்சிருக்கிறோம். எரிநோய் ஒன்று வந்து எல்லா யாகையும் தாத்துக்கிட்டு வருது.
என்ன அடிச்சு அடிச்சு ஏலாது. இனி குடலை பருவம், குடலை பருவத்தில் எரி நோய் உளுந்திக்குது. இந்த எரி நோய்க்கான தீர்வு என்ன?
எல்லாமே அழிகிற நிலையில 400 ஏக்கர் கிட்டத்தட்ட அழிவு நிலையில இருக்குது. என்ன செய்யறேன்னு தெரியல. அதுக்கு ஏதாவது அரசாங்கம் வந்து உடனே பார்த்து ஒரு தீர்மானம் எடுத்தரும்படி பணிவாக வேண்டிக் கொள்கிறோம்.
இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்தி இதற்கான தீர்வினை உடனடியாக பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிப்பு. ஈரானுக்கு எதிராக மீண்டும் தடைகளை விதிப்பதற்கு ஐரோப்பிய நாடுகள் திட்டம். அமெரிக்க வரி விதிப்பால் ஏற்படும் பாதிப்பை தடுப்பதற்கு உடனடி நிவாரணம் தேவை. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் வலியுறுத்தல். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்த. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தினால் 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பஞ்சாப் மாகாணத்திலிருந்து சுமார் 1 மில்லியன் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 4 தசாப்தங்களுக்கு பின்னர் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ள பாதிப்பு இதுவென சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பருவப்பெயர்ச்சி மழை இந்தியாவின் 3 நீர்த்தேக்கங்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட நீர் காரணமாக பாகிஸ்தானின் கிழக்கு மாகாணமான பஞ்சாபில் பாரிய வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. 1400க்கும் மேற்பட்ட கிராமங்களில் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. பஞ்சாப் மாகாணத்திலேயே கோதுமை, அரிசி மற்றும் பருத்தி ஆகியன அதிகளவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. எனினும் இந்தியாவினால் திறக்கப்பட்ட நீர் காரணமாக அனைத்து செய்கை நிலங்களும் அழிவடைந்துள்ளன. பாகிஸ்தானில் நிலவும் மழையுடனான வானிலையினால் கடந்த ஜூன் மாதம் முதல் 800க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஈரானுக்கு எதிராக மீண்டும் தடைகளை விதிப்பதற்கு ஐரோப்பிய நாடுகள் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகள் இதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளன. 2015ஆம் ஆண்டில் கைச்சாத்திடப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்துக்கு அமைய தளர்த்தப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை இதன் கீழ் மீள அமல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் ராஜதந்திர தீர்வுகளுக்கு இணக்கம் தெரிவிக்கப்படாத பட்சத்தில் ஈரானுக்கு எதிரான தடைகளை மீள அமல்படுத்தப்படும் என குறித்த 3 நாடுகளும் 2 வாரங்களுக்கு முன்னதாக எச்சரிக்கை விடுத்திருந்தன. ஈரானின் அணுசக்தி நிலையங்களின் மீது அமெரிக்கா தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து அமெரிக்கா ஈரான் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் தடைபட்டுள்ளன. இந்த தாக்குதலின் பின்னர் ஐக்கிய நாடுகளின் அணுசக்தி கண்காணிப்பாளர்களும் ஈரானிலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க வரி விதிப்பால் ஏற்படும் பாதிப்பை தடுப்பதற்கு உடனடி நிவாரணம் தேவை என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு தொழிற்சாலைகள் மற்றும் பணியாளர்களை காக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய அரசை முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்படும் என்ற அமெரிக்காவின் அறிவிப்பு நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதனால் இந்தியா முழுவதும் தொழில்துறை கடும் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு வர்த்தகத்தை மீட்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தி பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடந்த 16ஆம் தேதி கடிதம் எழுதியுள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பால் ஆடைகள், இயந்திரங்கள், ரத்தின கற்கள், தோல், காலணிகள், ரசாயனங்கள் உள்ளிட்ட துறைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடி நிவாரணம் வழங்கி பணப்புழக்கத்தை மேம்படுத்தவும் செலவு சுமைகளை குறைக்கவும் மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அந்த கடிதத்தை சுட்டிக்காட்டி முதல்வர் ஸ்டாலின் நேற்று வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் அமெரிக்காவின் 50% வரி விதிப்பு நடவடிக்கை தமிழகத்தின் திருப்பூரின் ஏற்றுமதி வர்த்தகத்தை பெரிதும் பாதித்துள்ளதாகவும் ஆண்டுக்கு 3000 கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்படுவதோடு பல்லாயிரக்கணக்கானோரின் வேலைவாய்ப்பும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாகின்றது. இரண்டு போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடர் ஹராரியில் நடைபெறவுள்ளது. இன்றைய போட்டி இலங்கை நேரப்படி பிற்பகல் 1 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. சரித் அசலங்க இலங்கை அணியை வழிநடத்த உள்ளதுடன் சிம்பாப்வே அணிக்கு கிராக் எவின் தலைமை தாங்க உள்ளார். பவன் ரத்நாயக்க அறிமுக வீரராக குழாத்தில் இடம் பிடித்துள்ளார். பங்களாதேஷுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் பங்கேற்காத நுவனிது பெர்னாண்டோ மற்றும் துஷ்மந்த சமீரவும் இலங்கை குழாத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கு இடையில் இதுவரை நடைபெற்ற 64 ஒருநாள் போட்டிகளில் இலங்கை அணி 49 போட்டிகளில் வெற்றியடைந்துள்ளது. 12 போட்டிகளில் சிம்பாப்வே வெற்றி பெற்றிருந்தது. கடந்த வருடத்திலேயே இரு அணிகளுக்கிடையில் இறுதியாக ஒருநாள் தொடர் நடைபெற்றிருந்தது. 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடரை 2-0 என இலங்கை கைப்பற்றியமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இதனால் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.